என்னப்பா புலம்பல்கள் மாநாடா? ஒன்று கூடி புலம்பி தள்ளுவதற்கு வசதியாக ஒரு தேதியை முடிவு செய்திருக்கிறார்கள் புள்ளி வைத்த கூட்டணியினர். கேட்டால் ரெவ்யூ மீட்டிங் என்று சமாளிக்கிறாங்க. அதாவது ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடக்கும் சமயத்தில் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒன்று கூடி விவாதிக்கலாம் என்று புள்ளி வைத்த கூட்டணி கட்சியினர் முடிவு செய்திருக்காங்க. அப்படி என்ன விவாதிக்க போகிறார்கள் இவர்கள்? ரஷ்யா உக்ரைன் போரை எப்படி தடுக்கலாம் என்று பேச போறாங்களா? இல்ல இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு காண்பது எப்படி என்பதை பற்றி பேச போறாங்களா? இல்ல ஸ்ட்ரைட்டா அமெரிக்க அதிபர் தேர்தலிலும் இது போல புள்ளி வைத்த கூட்டணி சார்பாக வேட்பாளரை நிறுத்தலாம் என்பதை பற்றி யோசிக்க போறாங்களா? வேற என்ன, வழக்கம் போல ஜூன் 4ஆம் தேதி என்று என்ன சொல்லி புலம்பலாம் என்பதை தான் இந்த கூட்டம் கூடி முடிவெடுக்க பார்த்து கொண்டிருக்கு. வழக்கம் போல வாக்குப்பதிவு இயந்திரத்தை குறை சொல்லிவிடலாமா? இல்லைனா தேர்தல் ஆணையம் ஒரு தலைபட்சமாக செயல்பட்டது என்ற டெம்ப்ளேட் வசனத்தை எடுத்துக்கொள்ளலாமா? இல்லைனா கொஞ்ச நாள் முகத்தை வெளிக்காட்டாமல் எங்காவது பதுங்கிக் கொள்ளலாமா என்றெல்லாம் யோசிப்பார்கள் போல. எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து இருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கலாம். காரணம், இந்த புள்ளி வைத்த கூட்டணி உருவான போது அதில் முக்கிய அங்கமாக இருந்த ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் ராஷ்டிரிய லோக்தளம் ஆகிய கட்சிகள் இந்த புள்ளி வைத்த கூட்டணியை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று பாதியிலேயே வெளிவந்து விட்டார்கள். அதனால் இப்போது கொஞ்ச நஞ்சமாக ஒட்டி கொண்டிருக்கும் கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு, இதை பார்ப்பா, ஜூன் 4ஆம் தேதி ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் கைப்பற்றியவுடன் நான் அப்படியே வந்து பல்டி அடித்து மோடிக்கு ஆதரவாக செயல்பட போகிறேன் என்று ஓடிவிடக்கூடாது. கஷ்டமோ நஷ்டமோ எல்லோரும் ஒன்று சேர்ந்து முட்டு கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்களிடமும் கெஞ்சுவதற்கான ஐடியாவாக கூட இது இருக்கலாம். மொத்தத்தில் புலம்பல்களுக்காக ஒரு பக்கம் இருந்தாலும் என்னென்ன காரணம் சொல்லி புலம்ப வேண்டும் என்பதுதான் இந்த மீட்டிங்கின் முக்கிய அஜெண்டாவாக இருக்கும்.